ஹாய் ஹலோ welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அரவிந்த் வந்து சும்மாவே வந்து அட்டூழியம் வந்து பண்ணுவார் போல். அந்த அளவுக்கு வந்து காமெடியாக வந்து பண்ணிகிட்டு இருக்காருங்க. ரஞ்சிதா வச்ச காஃபியை வந்து எடுத்து குடிச்சு போட்டு, தலைவன் தலைவா நீங்கள் வந்து வேறு லெவலில் தலைவா, அந்த அளவுக்கு வந்து காஃபி வந்து டேஸ்ட் வந்து அவங்க குடிச்சு வச்ச எச்ச காஃபி வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து குடிக்கிறாரு. வாவ், நாக்கில் வந்து நடனமாடுதே அப்படின்ட்டு வந்து முதல் கொண்டு வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காரு அரவிந்த். சரி, அவர் வந்து காஃபி தான் குடித்தாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா நம்ம ரஞ்சிதாவையும் வந்து கரெக்ட் பண்ணுறதுக்காக வந்து ஒரு முயற்சியில் வந்து இருக்கார். ஏன் என்ன மாதிரியான ஒரு நல்ல பையன்லாம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடாதா அப்படின்றதெல்லாம் வந்து கேட்டுட்ருக்காரு. ஒரு வேளை வந்து இவர் வந்து இந்த வீட்டுக்கு வந்து வேலைக்கு வந்தது ரஞ்சிதாவை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்காக தானா, இது வந்து மல்லி போட்ட திட்டம் தானா அப்படின்னு வந்து கேட்க தோணுது. ஏன்னா மல்லி வந்து எதுக்காக வந்து இந்த திட்டத்தை வந்து போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கெஸ்ட்டில் வந்து சொல்லி சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து ரஞ்சிதா வந்து இந்த வீட்டை விட்டு வந்து நம்ம வந்து வெளியே முடிக்கிட்டால் ராஜி வந்து அனாதை ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இருக்காது. அவங்களையும் வந்து கனடா வந்து பார்சல் பண்ணி அமுச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி பிளானில் வந்து இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கண்டிப்பாக அப்படி மட்டும் இருந்தால் ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். ஏன் அப்படி இருந்தால் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி சொல்ல வரேன்னு பார்த்தீங்களா, ரெண்டு பேருமே வந்து வீட்டில் இருக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து வெண்பா, விஜய் இவங்க மூணு பேர் மட்டும்தான் வந்து இருக்க போகிறாங்க. அதனால் ஒரு பிரச்சனையும் வந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கிறேன். அப்படியே பிரச்சனை வந்தாலுமே வந்து அதெல்லாம் வந்து அசால்ட்டாக சா சால்ட் வாட்டர் சப்ப மேட்ரு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து அடித்து தள்ளிட்டு வந்து போயிட்டே இருப்பாங்க. பார்க்கலாம் என்னென்ன மல்லியோட பிளான் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மல்லி வந்து வீட்டை விட்டு வந்து வெளியவும் வந்து போயிட்டாங்க. எத்தனை டைம் தான் வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே துரத்தி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அத்தனை டைம் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு இடத்துல வந்து துரத்திட்டு இருந்தாலுமே மட்டும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அரவிந்த் எப்படியாச்சும் வந்து ரஞ்சிதா வந்து கல்யாணம் பண்ணியிருப்பா அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். அந்த கல்யாணத்தை மட்டும் பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் எல்லாமே வந்து நம்ம கைவசம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து ரொம்பவே வந்து ஜாலியாக இருக்க போகிறாங்க. சரி ஓகே, இப்படி வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் ஆனால் விஜய் வந்து ஆஃபீஸ் போகிற டைமாக வந்து பார்த்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திட்டாங்க. இப்போ வந்து விஜய் வந்து ஆஃபீஸ்லேருந்து ரிட்டன் வர டைமை பார்த்து நம்ம மல்லி வந்து வெளியே வந்து கிளம்பிட்டாங்க. அந்த டைமில் வந்து மல்லியை வந்து எங்கேயாச்சும் வந்து பார்த்தாங்கன்னா திரும்ப வந்து வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்துடுவார் நம்ம விஜய். அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்தாருன்னா கண்டிப்பாக வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து உன்னை வந்து வெளியே போகணுன்னெல்லாம் வந்து சொல்லி சொல்ல, எனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது. அந்த மனசாட்சிக்கு படி நான் வந்து உன்னை வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து வச்சுருக்கேன். ஏன்னா நீ வந்து எதுக்காக வந்து தேவைன்னா வெண்பாக்காக வந்து நீ வந்து தேவை, எனக்காக தேவையில்லை, இல்லை என் என்னுடைய இதுக்காக வந்து தேவையில்லை அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் என்னுடைய பொண்ணுக்காக நீ வந்து இந்த வீட்டில் வந்து வாழ்ந்து இருக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லுவாருன்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அப்படி வந்து சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் அங்கே இருக்குது. சரி ஓகே, அந்த கேள்விக்குறிக்கு வந்து விடை வந்து விஜய் மட்டும்தான் வந்து பதில் வந்து சொல்லி சொல்ல முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம் அவர் வந்து என்னென்ன பதில் வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி வந்து பதில் வந்து சொல்லி சொன்னாலுமே வந்து மல்லி வந்து ஏற்றுப்பாங்களா, திரும்ப வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து டவுட்டு தாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வந்து சொல்லி சொன்ன மாதிரி வந்து நான் வந்து வெண்பாக்காக அம்மாவாக நடித்தேன், அதுக்காக தானே வந்து என்னை வந்து கூட்டிகிட்டு வந்தீங்க. இவ்வளோ நாள் வந்து வேறு எதுக்காகவாச்சும் என்னை வந்து கூட்டிகிட்டு வந்தீங்களா? எல்லாமே வந்து உங்களுக்காக தான் வந்து நான் வந்து பண்ணேன். ஆனால் என்னையே கடைசியில் வந்து நீங்கள் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தி அடிச்சிட்டிங்களே, உங்களுக்கு வந்து மனசாட்சி இருக்கா, இல்லை மனிதாபிமானம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கேட்டால், அந்த சமயத்தில் வந்து விஜய் வந்து எந்த இடத்துல வந்து நாக்கு பிடுங்கிட்டு வந்து சாகுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. உங்கள் அக்கா அன்னைக்கு வந்து என்னை வந்து வீட்டை விட்டு வந்து போங்க, அவள் அவளுடைய நீட்ஸ் வந்து இதுக்கப்புறம் வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நீங்கள் வந்து இல்லை அவள் வந்து இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தா உங்கள் வாயில் இருக்கிற முத்து வந்து கீழே வந்து விழுந்துட்டுருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கேட்க போகிறாங்க. அப்போ வந்து நம்ம விஜய் வந்து என்ன டைமண்ட் வந்து வாயிலேருந்து வந்து விழுதா, இல்லை கோல்டு வந்து வாயிலேருந்து வந்து விழுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.